என்னோட பேர் லீலாவதி. எல்லாருக்கும் ஃபஸ்ட்டு ஹாப்பி கிறிஸ்மஸ். அதுக்காக தான் எல்லாரும் இன்னைக்கு கூடியிருக்கோம். அது ரொம்பவே சந்தோஷமான நாளாக இருக்குது இன்னைக்கு. இன்னைக்கு வந்து நமக்கு சீஃப் கெஸ்ட்டாக வந்திருக்க கிங்ஸ்லி ஐயா அவர்களை வர வருக வருக என வரவேற்கிறோம். அதுக்கப்புறம் வந்து கிங்ஸ்லி ஜாய் அவங்களோட மிஸ்ஸஸ் நினைக்கிறேன், அவங்களையும் வருக வருக என வரவேற்கிறேன். அதுக்கப்புறம் கிரீன் ட்ரஸ்டோட இயக்குனரும் தலைவருமான அற்புதராஜ் சாரை வருக வருக என வரவேற்கிறோம். அதுக்கப்புறம் கிரீன் ட்ரஸ்டோட தேவமணி ஸ்டீபன் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம். சுகந்தி அவங்களையும் வருக வருக வர- வரவேற்கிறோம். தினேஷ் பாபு அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம். கலைவாணி அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம். இங்கு மகளிர் குழுவாக கூடியிருக்கும் எங்களுடைய மகளிர் குழு அனைவர்களையும் வருக வருக என வரவேற்று, கடவுளுக்கு வந்து குழந்தைங்களை ரொம்ப பிடிக்கும். இங்க நிறைய பேர் இருக்காங்க. அதனால அவர்களையும் வருக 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 என வரவேற்கிறோம். Thank you.
Alandur பகுதியில் எங்களது சிறிய அதே நேரத்தில் சிறப்பான முறையில் கிறிஸ்துமஸ் விழா இங்கு ஐயா கிங்ஸ்லி ஐயா அவர்கள் சிறு ஜெபத்துடன் துவங்கி வைக்க வேண்டுமாய் பணிவாங்க.
அருமையான இந்த கிரீன் டிரஸ்ட் கடவுள் ஆசீர்வதித்து இந்த கிறிஸ்துமஸ் விழாவை, இந்த நிகழ்ச்சிகளை நடத்தும்படியாக இதற்காக உழைத்து செயல்படுகிற ஒவ்வொரு குழுக்களை கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படியாய் இந்த நாள்ல வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் இந்த கிறிஸ்துமஸுடைய மகிழ்ச்சி, இந்த கிறிஸ்துமஸுடைய ஆசீர்வாதத்தை இறை மகனாகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் பிறந்து எல்லாருடைய கஷ்டத்தை போக்கும்படியாய் எல்லாரும் சந்தோஷமாய் இருக்க வேண்டும் என்று அந்த வாஞ்சையை இந்த நாட்களிலே இந்த கிரீன் டிரஸ்ட் மூலியமாய் கடவுளாகிய தெய்வம் இந்த நேரத்தில் இவர்கள் மூலியமாய் செய்ததற்காய் நன்றி செலுத்துகிறோம்.
எல்லாரும் ஆடி பாடி கொண்டாடுறாங்க. ஆனா எங்களுக்கு ஆடவும் தெரில, பாடவும் தெரில.
அதை மட்டும் நீ வந்து காட்டு.
சரியா சொன்னனே. இப்ப பாரு, எங்களுக்கு தெரிஞ்சதை நாங்க காட்டுறோம்.
நம்ம இயேசு சாமி பிறந்துட்டாரு, நம்மை மீட்க பூமி வந்துட்டாரு. நம்ம இயேசு சாமி பிறந்துட்டாரு, நம்மை மீட்க பூமி வந்துட்டாரு. மனுஷனை போல உருவெடுத்து மாட்டு குடியில் பிறந்தவரே, மனுஷனை போல உருவெடுத்து மாட்டு குடியில் பிறந்தவரே, ஆடி பாடி கொண்டாடுவோம் நம்ம இயேசு சாமி பண்பாடுவோம். நம்ம இயேசு சாமி பிறந்துட்டாரு, நம்மை மீட்க பூமி வந்துட்டாரு. நாளும் நம்மோட உறவாட உயிர் வாழ வாழும் உயிருக்கு ஒளி கொண்ட வழிகாட்ட, நாளும் நம்மோட உறவாட உயிர் வாழ வாழும் உயிருக்கு ஒளி கூட்ட வழிகாட்ட, மண்ணின் பூ போல கண்ணின் மணியாக விண்ணின் திருமைந்தன் பிறந்தார்.
வந்து உனக்கு நல்ல ஜபத்தையும் நல்ல பாடலையும் நல்லா நிறைய எங்க எங்க கிறிஸ்மஸ் ப்ரோக்ராம் நடக்கிற தாத்தா வந்து வ- தருவாரு உனக்கு.
உங்க தருவாரா? சரி, எங்க கஷ்டம் எல்லாம் மாறுமா?
ஆ, மாறும் மாறும்.
சரி, நாங்க கூட்டு போறியா?
ஆ, வா, கூட்டு போறேன்.
இது யாருப்பா அது? முட்டைக்கண்ணு மீச வச்சிருக்காரு வேற. ஏய், யாரு அது?
ஏய், அது மாதிரி சொல்லாத. அவர் தான் எங்க அதான் அவர் தான் எங்க தாத்தா கிறிஸ்.
என்னடா டே தாத்தான்ற மீச கருப்பா இருக்கு.
அவர் தான் எங்க அண்ணன். அவர் தான் எங்க அண்ணன், தெரியாம சொல்லிட்டேன்.
சரி அண்ணா, அண்ணா நீங்க என்ன சொல்லி தருவீங்க? ம், ஏசப்பா பத்தி சொல்லி தருவீங்களா? ஆமா. என்ன சொல்லி தருவீங்க?
இன்னும் நான் அழியல, இன்னும் தோற்று போகல, ஆனாலும் வாழ்கிறனே ஏன் ஏன் ஏன்? போராட்டங்கள் முடியல, பாடுகளோ தீரல, ஆனாலும் இருக்கிறனே ஏன் ஏன் ஏன்? இன்னும் நான் அழியல, இன்னும் தோற்று போகல, ஆனாலும் வாழ்கிறனே ஏன் ஏன் ஏன்? போராட்டங்கள் முடியல, பாடுகளோ தீரல, ஆனாலும் இருக்கிறனே ஏன் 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 ஏன்? டேலண்ட் எல்லாம் ஒண்ணும் இல்ல பிரதர். One two three four. கிருப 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 எல்லாம் கிருப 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 கிருப. நான் இல்ல, என் பலன் இல்ல, என் காலம் இல்ல, எல்லாம் கிருப. நான் இல்ல, என் பலன் இல்ல, என் காலம் இல்ல, எல்லாம் கிருப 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 எல்லாம் கிருப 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 கிருப.
நரசிங்கபுரம் பல்வேறு பகுதியில் வந்து எங்களால் முடிஞ்ச சின்ன சின்ன ப பணியை செஞ்சிருந்தோம். இடைப்பட்ட காலத்தில் அதில் என்ன ஆகி போச்சுன்னா எங்களுக்கு அந்த ரினிவல், அரசாங்கம் தொடர்பு ரினிவல்னு சொல்லுவாங்க, அது விட்டு போச்சு. ஆனாலும் என்னால் முடிஞ்ச பணியை நான் செஞ்சுட்டே தான் வந்துட்டே இருந்தேன். அதுக்கு தொடர்ச்சியாக தான் இந்த கிரீன் ட்ரஸ்ட்ன்றது போன ரெண்டாம் மாதம், செப்டம்பர் செப்டம்பர் ஒன்பதாம் மாதம் நாங்கள் அதை ஆரம்பிச்சிருக்கோம். ஆனால் கொரோனாவுக்கு முன்னாடி ஜனவரியில் நாங்கள் ஆரம்பித்தோம். ஒரு வருஷம் கிட்ட நம்ம முடியுது. அந்த ஒரு வருஷத்துல எங்களால் முடிஞ்சது என்னன்னா, ஊனமுற்ற பிள்ளைகள், மாற்றுத்திறனாளி, இவங்க மகளிர் குழு, முதியோர், இவங்களுக்கெல்லாம் எங்களால் முடிஞ்சது சின்ன சின்ன வேலை பண்ணிடுவோம். அதுவும் எங்களுக்கு மெயினான முக்கிய பணி என்னன்னா, இந்த இளம் சிறார்கள் நன்கு படிக்க வேண்டும். நான் இன்னும் ஒரு இருபது இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இப்போ நான் பார்க்க போனேன்னா, நான் பண்ண அந்த சர்வீஸ்ல இதே ஆபிரகாம் நகர் மற்றும் மடுவங்க இருக்கிற பிள்ளைங்கெல்லாம் இந்த மாதிரி தான் இருந்தாங்க. இன்னும்
நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அருமையாக இந்த கிரீன் டிரஸ்ட் மூலியமாக இந்த பகுதியிலே நல்ல பரிசுகளை கொடுத்து நல்ல நடனத்தை ஆடி உங்களை மகிழ செய்த இந்த குழுவை மேலும் மேலும் இறைமகனாகிய இயேசு கிறிஸ்து இந்த குழுவை ஆசீர்வதித்து இன்னும் பெரிய லெவல்ல இன்னும் பெரிய கூட்டங்களுக்கு உதவி செய்யத்தக்கதாக கடவுள் ஆசீர்வதிப்பாராக. ஏன் இன்னைக்கு ஒரு பெரிய எல்லா ஜனங்களுக்கும் ஒரு சந்தோஷம் என்று ஒரு மூன்று காரியத்தை நான் சொல்லி நான் முடிக்கிறேன்.